அனைவருக்கும் அன்பு வணக்கங்கள். இன்றைய பதிவிலே நாம் பார்க்க இருப்பது நவக்கிரக விநாயகர் பற்றி. என்னது, நவக்கிரக விநாயகரா? அந்த கோவில் எங்கு உள்ளது? வாருங்கள் பார்ப்போம். சென்னை வேடந்தாங்கலிடையே மூசிவாக்கம் அருகே அமிர்தபுரி எனப்படும் ராமானுஜ யோகவனம் உள்ளது. அங்கே நவக்கிரக விநாயகர் 8 அடி உயரத்தில் ஒரே கல்லில் உடலமைப்பில் 9 நவக்கிரகங்களையும் தாங்கியுள்ளார். நவக்கிரகங்களின் ஆதிக்கத்தால் பாதிக்கப்பட்டோர் இந்த விநாயகரை வணங்கினால் துன்பங்கள் நீங்கும். இப்போது நாம் பார்க்க இருப்பது சங்கடநாசன கணேச ஸ்தோத்திரத்தின் 5வது ஸ்லோகத்தை. வாருங்கள். த்வாதசைதானி நாமானி த்ரிசந்த்யம் ய படேன்னரஹ ந ச விக்னபயம் தஸ்ய ஸர்வஸித்திகரம் ப்ரபோ. द्वादशैतानि नामानि त्रिसन्ध्यं यः पठेन्नरः न च விக்னபயம் தஸ்ய ஸர்வஸித்திகரம் ப்ரபோ. இதன் பொருளானது, பிரபுவான ஸ்ரீ கணேசரின் இந்த 12 நாமங்களையும் 3 சந்தியா காலங்களிலும் எந்த மனிதன் படிக்கின்றானோ அவனுக்கு இடையூறினால் பயமே ஏற்படாது. மேலும் அனைத்து காரிய சித்தியும் உண்டாகும். இந்த பதிவு உங்களுக்கு பயனுடையதாக இருப்பின் சப்ஸ்கிரைப் பண்ணவும் ஷேர் பண்ணவும். நன்றி, வணக்கம்.